Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 4ஆம் தேதி 2025 புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் தேனிமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று வாஸ்து நாள். இன்று பகல் 10:02 முதல் 10:42 வரை உள்ளது. இந்த நேரத்திலே பூமி பூஜை, வாஸ்து பூஜை, வாஸ்து பரிகாரம் போன்ற விஷயங்களை செய்வதற்கு அற்புதமான நாள். இப்பொழுது பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 21ஆம் நாள். இன்று அதிகாலை 2:05 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று அதிகாலை 4:52 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 4:52 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். மகன் அல்லது மகளுடைய கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். நல்ல வரன்கள் சிலருக்கு அமையும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். பெண்களுக்கு வீட்டிலே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபர்னிச்சர், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையிலே ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. மாலை நேரத்திலே உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியத்துக்கு எடுத்த முயற்சியிலே நல்ல செய்திகள் சிலருக்கு வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
ரிஷபராசி என்பர்களே, வரவும் செலவும் சமமாக உள்ள நாள். பணம் வரும் பணம் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில திடீர் செலவுகள் வந்து சேரும். உறவுக்காரர்கள், உறவினர்களோ சொந்தக்காரங்க இல்லைன்னா கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வருவாங்க. அதை சுப விரயமாக மாற்றிக்கங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹார்ட்வேர், மணல், சிமெண்ட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் ஃபீல்டில் வேலை செய்பவர்கள், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள், குறிப்பாக ஸ்கூலில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி என்பர்களே, கவலைகளை மறைக்க வேண்டிய அல்லது மறக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் போட்டு மனசில் அலட்டிகிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ஹெல்த்து தான் பாதிக்கும். நடந்து நடந்து போச்சுன்னு அடுத்து ஸ்டெப் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக, கிராஃபிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில், அனிமேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீட்டில் சில மாற்றங்கள், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணுவீங்க. ஒன்று பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கும், இல்லை இன்னும் எக்ஸ்ட்ராவாக ரூம் போடலாம், இல்லை ஒரு ஃப்ளோர் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி என்பர்களே, மன நிறைவை தரக்கூடிய நாள். ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் ஜாபில். இது நல்லபடியாக நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரக்கூடிய நாள். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும். சமூகத்திலே நல்ல பேருள்ளவருடைய நட்பால் நல்ல செய்திகள் வந்து சேரும். பெண்களுக்கு அருமையான நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
சிம்மராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸில் அனுகூலமான நாள். ஐடி கம்பெனியில் பணியாற்றுபவர்கள், BPO, call centre, KPO, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். உங்கள் காதலை உங்கள் வீட்டார் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பெயர் கிடைக்கும். சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, புது முயற்சியிலே முன்னேற்றம் தரக்கூடிய நாள். சில ஆக்டிவிட்டியெல்லாம் பண்ணியிருப்பீங்க, எஃபர்ட்ஸ் போட்டிருப்பீங்க, நல்லபடியாக வந்திருக்காது. ஆனால் இப்போ எடுக்கிற புது எஃபர்ட்டுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எப்போவுமே பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருந்தால் ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சிவில் ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தந்தையுடன் இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி என்பர்களே, போட்டி பொறாமைகள் நிறைந்த நாள். நண்பர்களே உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. உங்களுடைய வளர்ச்சி சிலருக்கு பிடிக்காது. வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. ரெஸ்டாரண்ட், ஹோட்டலில் வேலை செய்பவர்கள், செஃப்பாக, குக்காக இருப்பவர்கள், அட்டெண்டராக, பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டயர், பேட்ரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இழுபறி நிலைமை இருந்திருக்கும். ஆகா, இந்த வரன் நல்ல வரன் கிடைக்க போகுதே அப்படின்னு சந்தோஷப்பட்டிருப்பீங்க. சில ரீசனால் அது வந்து தள்ளி போயிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு நல்ல செய்தி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுயஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு. மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டராக இருப்பவர்கள், செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி என்பர்களே, செயலால் முன்னேற வேண்டிய நாள். ஆக்டிவிட்டி பண்ணியே ஆகணும். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலான்னு இருக்கலாமா, இன்றைக்கே நீங்கள் இறங்கிருங்க. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கும் கூடுதல் முயற்சி தேவை. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாவில் இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள், கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி இருப்பவர்கள், சம்பந்தமானக்காக ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மகர ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் செலவுகள் வந்து சேரும். ஆஃபீஸ் வேலை செய்பவர்கள் அதிகாரிகளோடையோ உங்களோட சுப்பீரியரோடையோ இல்லைன்னா கலீக்ஸோடையோ மோதல் போக்கு வேண்டாம். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. பெண்கள் பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவை. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க போகிறதுனால சில விஷயங்களில் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல், அயன், ஃபர்னிச்சர், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிறத பயன்படுத்திக்கிங்க. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களுக்கு, குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். தாயினுடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மீனராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக பொறுமையாக இருக்கணும். திடீர் செலவு வந்து சேரும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல புது வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். அரசு வழியிலே அனுகூலம் உண்டு. அரசாங்க ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகணும். டைவர்ஸ், விவாகரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட் கேஸ், வழக்கு விஷயங்கள் சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம். எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.